Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்த வசனம் சங்கீதம் 40:11. கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதையும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 40, தாவீது இந்த சங்கீதத்திலே தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபம், கர்த்தாவே உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவுது என்று ஜெபிக்கிறார். தேவனுடைய கிருபையும் உண்மையையும் தாவீது நம்புகிறதை நாம் இந்த வார்த்தையிலே பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த வசனத்திலே தாவீது சொல்லுகிற வார்த்தை, எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று ஜெபிக்கிறார். தாவீதை சுற்றிலும் பல தீமைகள் அவனை சூழ்ந்து கொண்டது. ஆனாலும் அவன் தேவனுடைய கிருபையும் உண்மையையும் விசுவாசித்து, என்னை விடுதலையாக்கும், என்னை விடுவித்தருளும், எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, அதனால் நான் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் இருக்கிறேன் என்று அவன் தன்னை தாழ்த்தி, தேவனே உம்முடைய கிருபையின்படி இரங்கும், உமது கிருபையும் உண்மையும் என்னை காக்க கடவுது என்று ஜெபிக்கிறான். ஆகையால் ஜெபத்தை கேட்கிற தேவன் தாவீதை எல்லா தீமையிலிருந்தும் எல்லா சத்துருவின் கையிலிருந்தும் விலக்கி விடுவித்தார். அது மட்டுமல்ல, அவனுடைய அக்கிரமத்தினால் வந்த பலவீனங்கள் எல்லாவற்றையும் தேவன் எடுத்து அவனுடைய இருதயத்தை சந்தோஷத்தினால் நிரப்பினார். ஆகையால் 16ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, இரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக என்று தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். நம்முடைய தேவன் கிருபையும் மன உருக்கமுமானவர். நம்முடைய தேவன் கிருபையும் சத்தியமும் உள்ளவர். அவருடைய கிருபையும் உண்மையும் நான் நம்பி கர்த்தாவே என்னை காத்தருளும் என்று ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மை நிச்சயமாக தப்புவிக்க விடுவிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆகையால் தான் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார் என்று சொல்கிறார்.
தாவீதை எல்லா தீமையிலிருந்து விலக்கி ரட்சித்த தேவன் நமக்கும் அவருடைய கிருபையும் உண்மையும் தந்து நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபையும் உண்மையும் நம்முடைய வாழ்க்கையிலே விலகாமல் இருப்பதினால் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆகையால் தான் சங்கீதம் 89 தாவீதுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், என் கிருபையும் உண்மையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும் என்று 89ஆம் சங்கீதத்திலே 24ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனால் அழைக்கப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய கிருபையும் உண்மையும் விலகாமல் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்றைக்கு ஆபிரகாமுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு போன அந்த எலியாசர் அவன் சொன்ன வார்த்தை, என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் தம்முடைய கிருபையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானவனை விட்டு நீக்கவில்லை என்று சொல்லி அவன் தேவனை மகிமைப்படுத்தினதை பார்க்கிறோம். காரணம், ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்டிருந்த மனுஷன். தேவனால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருடைய கிருபையும் உண்மையும் ஒருபோதும் அவர்களை விட்டு விலகாது. அவர் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள் என்று வேதவசனம் சொல்கிறபடி தேவனை மட்டும் சார்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீமைகள், நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தாலும் அவருடைய கிருபையும் உண்மையும் நம்மை காக்கும், நம்மை விடுதலையாக்கும், நம்மை உயர்த்தும் என்று அவரை சார்ந்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்தி சகாயம் பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless.